நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
அக்கா
ஸ்கூல்ல எந்த ஒரு இட வசதியும் இல்லைங்க. ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா மேல மாடி மேல தளம் இல்ல, சீட்டு தான் போட்டிருக்காங்க. பசங்க ஆறு மாசமா வெயில் காலத்துல கஷ்டப்பட்டாங்க. இப்ப வர்றது மழை காலம். ஒரு சி- மழை பெஞ்சாலே அடிக்கடி ஸ்கூல்ல லீவ் விட்டுறாங்க பசங்களுக்கு. ஸ்கூல்ல தண்ணி வசதி இல்ல, டீச்சர்ஸ் சரியா வரது இல்ல, பாடம் எடுக்கிறது இல்ல, சரிங்களா? இந்த மாதிரி எக்கச்சக்கமான ப்ராப்ளம்ஸ் இருக்குது. இது வந்து ஒரு தீர்வு காணணும்னு தான் அஞ்சு வருஷமா போராடுறோம். இது அஞ்சு வருஷமா போராடி எங்களுக்கு நியாயம் கிடைக்காதனால தான் இந்த இந்த இறங்கி போராடி. அதனால எங்களை அரசாங்க அதிகாரிலாம் வந்து எங்களுக்கு ஒரு வழி.
பொறுமை பொறுமை, யாருன்னு ஒருத்தரா பேசுங்க. ஸ்கூல் வசதிலாம் நல்லா இருக்கா? எதுவுமே இல்லையா? ஒரு கிளாஸ்ல?
கண்டிப்பா பெஞ்ச் வேணும்.
அது கூட இல்ல, ஒரு சந்து மாதிரி இருக்குது, அதுதான் உட்கார்ந்து.
பெஞ்சில துரு பூச்சி கிடக்குது. ஆனா என்ன இதுல போய் உட்கார்ந்து நிக்கிறாங்க.
மாத்த சொன்னா மாத்த மாட்றாங்க. நாங்களே அதுல உட்காந்து எவ்வளவு நேரம் கஷ்டப்படுறது?
பாத்ரூம் வசதி நல்லா இருக்குதா?
பாத்ரூம் நல்லாவே இல்ல. பாத்ரூம் வசதி நல்லாவே இல்ல.
கிளாஸ் ரூம் எங்க?
பாத்ரூம்ல ஃபேன் இல்ல, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல, மெட்ரோ வாட்டர் தான் வருது.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? Minjur இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.